ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் கம்பு களி தக்காளி குழம்பு தான் பண்ணேன். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். நான் நைட்டே கம்பு ராகி ஊற வச்சுட்டேன். ஸோ அதை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி விடாதீங்க, சரியாக அரைக்காது. ஸோ தண்ணி கம்மியாக விட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு திக்கான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா லைட்டான பாத்திரத்தில் ஊற்றுனீங்கன்னா அடி பிடிச்சிடும் டக்குன்னு. ஸோ அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற பாத்திரமாக அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. களிக்கு வந்து தண்ணி ஜாஸ்தி வைக்க வேண்டாம். ஸோ ஓரளவு கம்மியாக வச்சுட்டு ஸோ அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உப்பு நீங்கள் அப்போவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேவைக்கேற்ப உப்புமே நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா களிக்கு வந்து அடி பிடிச்சதுன்னா அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் ஒரு பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி அது கொஞ்சம் திக்காகும். ஸோ அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நல்லா திக்காயிடுச்சு, கலரும் மாறிடும். இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓரளவு நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு வேகும்போது அந்த ஒரு வாசனை வரும், கம்போட வாசனை. நான் கம்பு ஜாஸ்தியாகவும் ராகி கொஞ்சம் கம்மியாகவும் தான் போட்டிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அடி பிடிக்காமல். ஸோ நல்லா வெந்துருச்சு. இப்போது நீங்கள் இறக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் அது கொஞ்சம் திக்காகும். ஸோ அதனால் என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க அடி பிடிக்காமல். ஸோ ஃபைனலாக களி ரெடி. இந்த களிக்கு நீங்கள் கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, காரமாக என்ன குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நான் தக்காளி குழம்பு தான் பண்ணுறேன். ஸோ அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு, கடுகு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கடுகுக்கு பதிலாக வடகம் தான் போட்டிருக்கேன். தாளிப்பு வடகம் கொஞ்சமாக போட்டு பொரிஞ்சது வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஓரளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த களிக்கு இந்த தக்காளி குழம்பு கொஞ்சமாக தண்ணியாக வச்சோன்னா நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி குழம்பு ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ நல்லா வதங்கினதும் தக்காளி நான் ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை கட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு தட்டி போட்டு மூடிடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும் ஒரு 5 மினிட்ஸில். ஸோ நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது தேவையான மசாலா, வீட்டு குழம்பு தூள் 2 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ நல்லா அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. வச்சுட்டு இப்போ தண்ணி ஒரு 3 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் களிக்கு தொட்டு சாப்பிடும்போது. ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுங்க. நல்லா வெந்து கொஞ்சமாக தண்ணி வற்றும். ஸோ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஸோ ஃபைனலாக தக்காளி குழம்பு ரெடி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில் களி அண்ட் தக்காளி குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.